தீபம் யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ தொகுப்பில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கலைத்துறையில் வெற்றி பெற மந்திரம் யந்திரம் தாங்க பார்க்க போகிறோம். இந்த மந்திரத்தையும் யந்திரத்தையும் நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் என்ற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. அப்போ தான் நம்ம இன்னும் அடுத்தடுத்த வீடியோக்களை நல்லதாக பதிவிட முடியும். வீடியோவை முழுசாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாத பாருங்கள், சரிங்களா? அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன்றது உங்களுக்கு தெள்ள தெளிவாக புரியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா, கலைத்துறையில் வந்து நிறைய பேர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுன்னு இருப்பீங்க. ஏதாச்சும் நம்ம ஒரு வாய்ப்பு கிடைக்காதா, நம் நம்மளும் ஏதாச்சும் ஒரு சாதிக்கலாமே அப்படின்ற ஒரு திறமை இருந்தும் இல்லை வாய்ப்பு கிடைக்காம ரொம்ப கஷ்டப்பட்டுனுங்கிற மக்களுக்கு இது வந்து உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, இந்த முறையை வந்து நீங்கள் கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு ஒரு மாதத்துக்குள்ளே உங்களுக்கு அந்த வாய்ப்பு தேடி வரும். நீங்களும் அதில் பெரிய அளவில் சாதித்து நிச்சயம் ஒரு நல்ல வாழ்க்கையை வாழலாம், சரிங்களா? நிச்சயம் அடித்து சொல்கிறேங்க, கண்டிப்பாக நீங்கள் கலைத்துறையில் சாதிச்சே தீருவீங்க. அதில் எந்த வித மாற்றமும் இல்லை, சரிங்களா? நிச்சயம் சாதிப்பீங்க. இப்போது இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அமாவாசை அன்றைக்கி வந்து இது செய்யுங்க. நல்ல ஒரு அமாவாசை நாளில், ஞாயிற்றுக்கிழமை அமாவாசை நாளாக இருக்கணும். அதுவும் ஞாயிற்றுக்கிழமையாக இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். அந்த ஞாயிற்றுக்கிழமை நாள் வரும்பொழுது இதை செய்யுங்க. இந்த பூஜை முறைகளை எக்காரணத்தை கொண்டும் பாதியிலே நிறுத்தக்கூடாது, சரிங்களா? இப்போ ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள், இது தாங்க சக்கரம். இந்த சக்கரத்தை வந்து ஒரு செப்பு தகட்டில் சின்ன சைஸில் ஒரு மூணுக்கு மூணு சைஸில் போட்டுங்க. இல்லை ஒரு தாயத்து போ உள் போ போடுற சைஸில் போடுங்க, சின்னதாக, சரிங்களா? போட்டுக்கின்னு நீங்கள் என்ன பண்ணுங்கள், அந்த எந்திரத்தை அதில் வரைஞ்சிங்க. எந்திரத்தை மூணுக்கு மூணு சைஸில் போட்டுக்கின்னு மூணுக்கு மூணு சைஸில் தாயத்துக்கு உள்ளே போடுற மாதிரி அளவாக கட் பண்ணி எடுத்துங்க. எடுத்துக்கின்னு நீங்கள் அந்த எந்திரத்தை அப்படியே இதில் இருக்கிற மாதிரி அப்படியே அதில் எந்திரத்தில் வரைஞ்சிக்குங்க. அந்த எந்திரத்தை வரைஞ்சி முடிச்சுட்டு நீ சின்ன மிஸ்டேக் கூட வராத அந்த எந்திரத்தை ஃபுல்லாக வரைஞ்சி முடிச்சிடுங்க. முடிச்சுட்டு அதுக்கு வந்து நீங்கள் சுத்தி முறை பண்ணணும், சாப நிவர்த்தி முறையை செய்யணும், சரிங்களா? சுத்தி முறைன்றது வந்து இளநீர், பன்னீர், கோமியம் இது மூணுத்தினாலையும் சுத்தமாக கழுவி எடுத்துருங்க. கழுவி எடுத்துட்டு பிறகு அதுக்கு ஃபுல்லாக பஞ்சு வச்சு தொடச்சி முடிச்சிருங்க. தொடச்சி முடிச்சுட்டு சுற்றி சாப நிவர்த்தி கொடுக்கணும். ஏன்னா எல்லா கைப்பட்டும் வரும், அதனால் அதுக்கு சாபங்கள் உண்டு, எந்திரங்களுக்கும் சாபங்கள் உண்டு. அதனால் எந்திர சாப நிவர்த்தி முறை இது தெரிலன்னா நம்ம யூடியூப் சேனலில் போட்டுருக்குறோம், அதை பார்த்து தெரிஞ்சுங்க. எந்திரத்தை சாப நிவர்த்தி பண்ணணும். சாப நிவர்த்தி பண்ணி முடிச்சுட்டு நீங்கள் அந்த எந்திரத்துக்கு விபூதி கொஞ்சம் எடுத்து மந்திரத்தை சொல்லி ஒரு பதினோரு வாட்டி சாப நிவர்த்தி மந்திரத்தை சொல்லி ஒரு பதினோரு வாட்டி அது மேலே போட்டிங்கன்னா ஃபுல்லாக அதனுடைய சாபம் நீங்கிடும், சரிங்களா? நீங்கிடுச்சுன்னா அஷ்டகர்ம மையோ அல்லது ஏழு ஏஞ்சல் மையோ ஏதாச்சும் ஒன்று வைங்க. வச்சுட்டு அந்த மையை வச்சா மட்டும்தான் அந்த எந்திரத்துக்கு உயிர் வரும். அதனால் அஷ்டகர்ம மையோ இல்லைன்னா ஏழு ஏஞ்சல் மையோ வைக்கணும். வச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த மஞ்சள் குங்குமம் வச்சு நீங்கள் அந்த வாழை இலை வச்சு சின்னதாக ஒரு படையல் வச்சு தினமும் பூஜை பண்ணுங்கள். காலையில் இரவு இரவு ஏழு மணிக்கு மேலே காலையில் பிரம்ம முகூர்த்தம் நாலரை டு ஆறில் பூஜை செய்யணும். கிழக்கு முகமாக இருக்கணும், முன்னாடி விளக்கு இருக்கணும். எப்போ பூஜை பண்ணாலும் நம்மளுடைய பூஜை முறைகள் இதுதான். ஏன்னா இது வந்து ரொம்ப எளிமையான பூஜை. இதை விட ஒன்றும் கஷ்டமானதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் சொன்னால் நீங்கள் செய்ய மாட்டீங்க. இது ரொம்ப எளிமையான பூஜை, யாரும் வேணால் செய்யலாம். இதில் எந்த ஒரு ஆபத்தும் வராது, எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வராது. அதனால தான் இவ்வளோ சின்னதாக இந்த எளிமையான முறைகளை நான் உங்களுக்கு பூஜை முறைகளாக சொல்லிகிட்டு இருக்கேன். சேம் எல்லா பூஜையிலும் சொல்கிற மாதிரி படையல்கள் சேம், அவங்களுடைய கஷ்டங்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்களுடைய வசதிக்கு ஏற்ற மாதிரி சின்னதாக போட்டுக்கங்க. இந்த எந்திரத்தை அந்த வாழை இலையில வச்சு நீங்கள் மல்லிகைப்பூ தான் யூஸ் பண்ணணும். பிள்ளையார் மஞ்சளில் பிடிச்சி வைக்கணும். அதுக்கு எருக்கம்பூ மாலையோ அல்லது அருகம்பில்லோ வைக்கணும். வச்சு முடிச்சுட்டு இதற்கு மல்லிகைப்பூவால் அர்ச்சனை செய்தபடி மந்திரத்தை சொல்லணும். சரிங்களா? இதில் வந்து நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ந்து செய்யணும். நான் நடுவில் வந்து நான் என்னால் முடியல, வேறு எதனா பிரச்சனை வருது அப்படின்னும் போது நீங்கள் இதை செய்யக்கூடாது. அதுக்கு தான் நான் சொல்கிறது, எல்லா பூஜைக்கும் முன் செய்ய வேண்டிய பூஜைன்னு விநாயகர் பூஜை கண்டிப்பாக நான் செய்யணும். விநாயகர் பூஜை செய்யாத நீங்கள் அந்த பூஜை செய்யக்கூடாது. சரிங்களா? இந்த ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள், இதுதாங்க மந்திரம். இந்த மந்திரத்தை சொல்லி தான் வந்து நீங்கள் தொடர்ந்து ஆயிரத்தெட்டு ஆயிரத்தெட்டு காலையில் ஆயிரத்தெட்டு, சாயங்காலம் ஆயிரத்தெட்டு, காலை மாலை இரு வேளையும் வந்து நீங்கள் தொடர்ந்து பூஜை செய்யணும். ரெண்டு வேளையும் நீங்கள் தொடர்ந்து பூஜை செஞ்சு வந்தீங்கன்னா இதை வந்து வீட்டில் ஃப்ரேம் போட்டும் மாட்டலாம் இந்த எந்திரத்தை. இல்லைன்னா தாயத்தில் அணிஞ்சும் நம்ம இடுப்பில் கட்டிக்கலாம். இடுப்புலையோ இல்லை கழுத்துலையோ எங்கேயோ ஒரு இடத்துல கட்டிக்கலாம். நீங்கள் இந்த வீட்டில் ஃபோ ஃப்ரேம் போட்டு கூட தினமும் பூஜை செஞ்சுட்டு வரலாம். ஆனால் தொடர்ந்து இந்த நாற்பத்தெட்டு நாட்கள் இந்த மந்திரத்தை உச்சரிப்பு நீங்கள் க்ளீனாக சொல்லணும். எந்த ஒரு சின்ன மிஸ்டேக் இல்லாமல், எந்த ஒரு திக்கும் திணறக்கூடாது. மந்திரம் ப்ரொனவுன்சேஷன் க்ளீனாக வரணும். யாருக்கும் எந்த ஒரு மிஸ்டேக்கும் இல்லாத நீங்கள் சொன்னீங்கன்னா மட்டும்தான் இந்த பூஜை முறைகளை கரெக்டாக உங்களால் ஃபாலோ பண்ண முடியும். நீங்கள் கண்டி அப்படி செஞ்சு முடிச்சிட்டிங்கன்னா இதில் வந்து ஒரு மாதத்துக்குள்ளேயே உங்களுக்கு அதனுடைய மாற்றம் தெரியும். நான் அடித்து சொல்கிறேங்க, நூற்றுக்கு நூறு நான் அடித்து சொல்கிறேன். நிச்சயம் உங்களுக்கு அந்த ஒரு மாதத்துக்குள்ளேயே உங்களுக்கு உண்டான உண்டான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். சரிங்களா? இதை நீங்கள் வந்து செய்யலாமா வேணாமா அப்படின்ற ஒரு இரு மனசாக செய்யாதீங்க. அது நிச்சயமாக அது பலிக்காது. அதனால் நிச்சயமாக நீங்கள் அந்த கலைத்துறையில் சாதிக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த பூஜை முறைகளை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு அப்படி உங்களால் செய்ய முடியலன்னா எங்ககிட்ட சொல்லுங்கள், நாங்கள் செஞ்சு தரோம். உங்களுக்கு வந்து இந்த ஏதாச்சும் புரியல அப்படின்னா நீங்கள் அதுக்கும் எனக்கு ஃபோ ஃபோன் பண்ணி கேளுங்க. அந்த உங்களுக்கு புரியலன்னா நான் புரியும்படி நான் சொல்கிறேன். சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு நீங்களே நல்ல தெள்ள தெளிவாக தாராளமாக செய்யலாம். தொடர்ந்து நான் தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் நீங்கள் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு உங்களுக்கே தெரியும் இது ரிசல்ட். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. நான் கொடுக்குற மந்திரங்கள் எல்லாமே ரொம்ப எளிமையான விஷயந்தான். முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு உங்களுக்கு எளிமையாக கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு நான் எளிமையாக கொடுத்துன்னு வரேன். அதனால் நீங்கள் இது வந்து கஷ்டமாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு எதுவும் பயப்பட வேணாம். இதனால் சைடு எஃபெக்ட் வராது. ஏன்னா இது வந்து மனசை வந்து ஒருநிலைப்படுத்தி எப்பவுமே ஒரு பூஜை முறைகளை செய்யும் பொழுது மனசை ஒருநிலைப்படுத்தி எந்த அளவுக்கு நீங்கள் சுத்தபத்தமாக நீங்கள் இருந்து செய்கிறீங்களோ அப்போ தாங்க அந்த பூஜையினுடைய வலிமையால் உங்களால் நீங்கள் நினச்சதை வாழ்க்கையில் சாதிக்க முடியும். மாந்திரிகத்தினால் சாதிக்க முடியாத ஒரு விஷயம் இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது, எதுவுமே இருக்கவும் இல்லை. சரிங்களா? மாந்திரிகத்தினால் எல்லாத்தையும் சாதிக்கலாம். சரிங்களா? உங்கள் நம்மளுடைய வாழ்க்கை தரத்தை நிச்சயம் மாற்றக்கூடிய சக்தி மாந்திரிகத்துக்கு உள்ளது. அதனால் என்னால் முடிஞ்ச உதவிகளை மக்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தில் இந்த மாதிரியான பூஜை முறைகளை நீங்களும் இந்த பூஜை முறைகளை தெரிஞ்சு நீங்களும் இதை க கரெக்டாக ஃபாலோ பண்ணி உங்களுடைய குடும்பங்கள் நல்லா இருக்கணுன்றதுனால தான் இந்த வீடியோக்களை நான் அதிகமாக பதிவிட்டிருக்கேன். அதனால் முடிஞ்ச அளவுக்கு இதனுடைய பூஜை முறைகளை கரெக்டாக செய்யுங்க. எந்த சின்ன மிஸ்டேக் கூட வரக்கூடாது. மந்திரங்களை ஒரு எழுத்து கூட மாறாமல் கரெக்டாக தெள்ள தெளிவாக சொல்லுங்கள். உங்களுக்கு ஏதாச்சும் அப்படி சொ பூஜை செய்கிறது கஷ்டமாக இருந்ததுன்னா எங்ககிட்ட சொல்லுங்கள், நாங்கள் செஞ்சு தரோம். இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா, நிறைய பேருக்கு வந்து வாய்ப்புகள் கிடைக்கிறதில்ல. அப்போது இந்த பூஜை முறைகளை செஞ்சு முடிச்சுட்டு நீங்கள் இதை ஒன்று தாயத்தாவோ இல்லை எந்திரமாவோ வீட்டில் வச்சு வணங்குனீங்கன்னா, தாயத்துனா கழுத்துலேயோ இடுப்புலையோ கட்டியிருப்பீங்க. அப்போ அது அதனுடைய அது உடம்புல நம்ம அந்த பவர் ஏறும். ஏன்னா அந்த எந்திரத்துக்கு அந்த பவர் நம்ம சொல்ல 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 காலையில் ஆயிரத்தெட்டு சாயங்காலம் ஆயிரத்தெட்டு தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் நம்ம அந்த மந்திரத்தை சொல்லியிருக்கிறோம்ல, அப்போ அதனுடைய சக்தி வந்து அந்த எந்திரத்தில் ஏறி இருக்கும். அந்த யந்திரம் வந்து நம்ம உடலோடு ஒட்டி இருக்கும் போது அந்த எந்திரத்துக்கு உள்ள சக்தி நம்ம உடம்புல அதிகமாக பரவி இருக்கும். ஒரு மாதத்துக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா, ஒரு மாதம்னு கூட சொல்ல முடியாதுங்க, ஒரு இருபது நாளுக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த வாய்ப்பு உங்களை தன்னால் தேடி வரும். நீங்களே வேண்டான்னு சொல்லிட்டு விட்டுட்டு போனால் கூட நீங்கள் அந்த துறையில் கண்டிப்பாக சாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக வருங்க. ஒன்று ரெண்டு வாய்ப்பெல்லாம் சொல்ல முடியாது, அதிகமாக வரும். நிச்சயம் நீங்கள் கலைத்துறையில் சாதிக்கணும், நான் வந்து ஒரு எனக்குன்னு ஒரு அடையாளம் வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த பூஜை முறைகளை ஃபாலோ பண்ணுங்கள். இதை நம்புகிறவங்க மட்டும் நீங்கள் செஞ்சீங்கன்னா போதும், நம்பிக்கை இல்லாதவங்க யாரும் செய்ய வேணாம். சரிங்களா? நம்பினா செய்யுங்க, நம்பலாம் செய்யவே வேணாம், தாராளமாக, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை நம்பிக்கையோடு செய்யுங்க, நிச்சயம் நல்லதே நடக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் என்ற பெல்லைக்கை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவு எப்பவும் தேவை. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.